கச்சாயம் சுட போகிறேன். பார்த்தீங்கன்னா தேவையான பொருள் அரை கிலோ மைதா மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சர்க்கரை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. 10 ஏலக்காய், தேங்காய் ஒரு மூடி திருவி வச்சுக்கோங்க. 1/4 கிலோ பாதி பாதி ரவை, வெள்ளை ரவை எடுத்து ஊற வச்சுக்கோங்க 10 நிமிஷம். அப்புறம் இதெல்லாம் கலக்கி எப்படி சொல்லணும்னு காமிக்கிறேன். ரவை போட்டுக்குங்க, ஊறிட்டு நல்லா. தேங்காய் போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டுக்கலாம். இனிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி கலக்கலாம். ஏலக்காய் போட்டு இது ஏலக்காய் இறக்கிட்டு ஏலக்காய் அரைச்சி போடணும். தட்டி போட்டாலும் போடலாம், அரைச்சி போட்டாலும் போடலாம். சர்க்கரை போட்டு இப்படி ஏலக்காய் 10 ஏலக்காய் அரைச்சி எடுத்துக்கோங்க. சும்மா அரைச்சா நல்லா அரைவிடாது. சர்க்கரை உள்ள ஓட்டைங்க நல்லா அரைவிடு. அதையும் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சி ஊற்றிக்கலாம். வரமாட்டேங்குது. கலக்கிக்கலாம். இன்னும் பாருங்க, இன்னும் கொஞ்சம் போடலாமா? சர்க்கரை தேவையான அளவு போட்டுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ இனிப்பு அந்த அளவுக்கு போட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா கரைச்சி கொடுக்குங்க. கரைக்க முடியல, எங்கள் பையனை கரைச்சி கொடுக்க சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காயிட்டு நீங்கள் வேணால் இதில் கொஞ்சம் சமையல் சோடா கூட போட்டுக்கலாம். நான் போடல. நீங்கள் வேணால் போட்டால் பொசு பொசுன்னு வரும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கலாம். அடிக்க விடிய நீங்கள் நாட்டு சக்கரை வேணாலும் போட்டு செய்யலாம், வெல்லம் வேணாலும் போட்டு செய்யலாம். நாளைக்கு அஸ்கா போட்டுக்கிறேன். இன்னொரு நாளைக்கு நாட்டு சக்கரை போட்டு செஞ்சு தான் காமிக்கிறேன். கருப்பட்டி கூட போடலாம். எங்கள் வீட்டில் இங்கே அந்த சக்கரை தான் இருந்து இது போட்டுட்டேன். கருப்பட்டி போட்டு செஞ்சால் இதை விட நல்லாயிருக்கு. ரெண்டு சைடு திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா அருமையான கச்சாயம் ரெடி. நாங்களாம் அந்த கால சீர்வாத, இந்த காலத்து சீர்லாம் நமக்கு தெரியாது. நல்லா கொதி அடங்கின வர எடுத்துக்கணும். இன்னொன்று ஊற்றிக்கலாம். நீ எல்லாம் சுட்டுட்டு எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்படி சுட்டு முடிச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா சாயங்காலம் குழந்தைங்க 4 மணிக்கு வந்தால் சுட்டு கொடுக்கலாம், நல்லாயிருக்கு. இதில் பழம் கரைச்சி கூட சுடலாம், மந்தம்பழம் சுட்டு சுடலாம், வெல்லத்தில் சுடலாம், கருப்பட்டியில் சுடலாம், நாட்டு சர்க்கரை சுடலாம். நான் வந்து அஸ்காவில் சுட்டுருக்கிறேன். பார்த்துட்டு நான் வீடியோ போடுறேன். நீங்களும் சுட்டு சாப்பிட்டு எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.